வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவது குரு மங்கள யோகம். அப்போ குரு என்பது உங்க ஜாதகப்படி உங்க ராசிப்படி யாருன்னா தனத்தை கொடுக்கக்கூடியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவன் குரு பகவான். செவ்வாய் என்பது உங்க ராசி அதிபதி, அதே சமயத்தில் ஆறுக்குரியவன். ஸோ இரண்டு சுபர்கள், அதாவது உங்க ஜாதகப்படி உங்க ராசிப்படி இரண்டு சுபர்கள் இணைந்து குருமங்கள யோகத்துடன் அமர்ந்து கொண்டு, அதாவது ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது லக்னத்தை ராசியை பலப்படுத்தக்கூடிய அம்சம். அப்போ இந்த 44 நாட்கள், அதாவது எந்த காலத்தில் இருந்ததுன்னா இந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 25 வரை இந்த 45 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை குரு செவ்வாய் இரண்டு சுபர்கள், லக்ன சுபர்கள் பார்க்கக்கூடிய நிகழ்வு உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய தன்மை, ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்களாக உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோட பிணைந்திருந்தார், சனியினுடைய பார்வை பெற்றிருந்தார். சரி, இப்படி பாவ கிரகங்களினுடைய தொடர்புகள் இருக்கும்போது ஒரு வகையான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, உங்க உடல்நலத்திலும் சில வகையான பிரச்சனைகள், தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு வகையில தன்னம்பிக்கை இல்லாத தன்மை, மனதில் அழுத்தம், பிரஷரோடு இருக்கக்கூடிய கோபம், ஆக்ரோஷோடு இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கும் அல்லவா? ஸோ இந்த காலகட்டம், இந்த 44 நாட்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கும், எதிர்மறை எண்ணங்கள் விலகும், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் எதெல்லாம் உங்க மனதில் இருந்து கொண்டிருந்ததோ அதெல்லாமே விலகும். இப்போ பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்க மேல வந்து அதிகமாக, அதாவது பாசிட்டிவ் எண்ண ஓட்டங்கள் உங்களுக்குள்ள வரும். அப்போ பாசிட்டிவ் வந்தாலே, தன்னம்பிக்கை வந்தாலே, ஒரு நல்ல உணர்வு வந்தாலே சாதிக்கக்கூடிய மனப்பான்மை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அப்போ குரு அப்படின்னாலே பெரிய மனிதர்கள், அப்போ பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அதன் மூலமாக சமுதாயத்தில் வந்து ஒரு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய தன்மை. இத்தனை நாள் நீங்க யாரு என்று வெளி உலகத்துக்கு தெரியாமல் முடங்கி கொண்டிருந்தீர்களோ, இப்போ நீங்க யாருங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய தன்மை என்பது இந்த 44 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அப்ப அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், மூன்றாம் இடம் என்கின்ற தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ இந்த மூன்று இடங்கள் புனிதமாக இருக்க போகிறது. அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். மனம் நன்றாக இருக்க போகிறது, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், அரசு வகையில வந்து தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு வழியில புதிய ஒப்பந்தங்கள், எந்தெந்த அரசு காரியங்களை தடைபட்டு கொண்டு இருந்ததோ அந்த காரியங்களை எடுத்து நடத்துவதற்கான ஒரு உகந்த காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அப்போ மூன்றாம் இடம் என்பது ஒரு புகழை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ நிச்சயமாக நீங்கள் உழைத்த உழைப்புக்கு ஏற்றவாறு ஒரு புகழை கொடுக்க போகிறது. மூன்றாம் இடம் என்பது சகோதரர்களை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ சகோதரர்களால, ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி ராகு, சனி பார்வை பெற்று செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ குரு செவ்வாய் இணைந்து சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தாலும் மூன்றாம் இடம் என்கின்ற சகோதர ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், சகோதர வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன அந்த குழப்பங்கள், நான் பெரியவனா நீ பெரியவனா என்று சொல்லக்கூடிய ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தார். ஆறாம் இடத்தில் இருக்கும்போது குரு பலன் இல்லை. இப்ப ஏழாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தால உங்க ராசிநாதனோடு சேர்ந்து ஐந்தாம் அதிபதி அங்க இருக்கிறதுனால காதல் திருமணம் என்பது கைகூடக்கூடிய தன்மை. ஸோ காதல்ல நெடு நாட்களாக ஒரு 2-3 வருடங்களாக காதலில் இருந்தவர்கள் இப்போ காதல் திருமணம் செய்து கொள்ளலாமே என்கின்ற எண்ணம் உறுதிப்பாடு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அதற்கான முன்னெடுப்பதற்கு எந்த தடையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போவதில்லை. காதல் வெற்றியடையக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் திருமணம் திடீரென்று ஃபிக்ஸ் ஆகி திடீர் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு அப்படிங்கிறது ஏழாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா? அப்போ ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அப்போ இதனால் வரை ஒரு கூட்டு தொழிலை செய்யல, சொந்தமாக ஒரு வேலை, இதுவரைக்கும் ஒரு வேலையில தான் நான் இருந்தேன், இப்போ சொந்தமாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணப்பாடு உருவாகும். அது உங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய தன்மை, அல்லது ஒரு சில நண்பர்களோடு கூட்டு சேரக்கூடிய தன்மை, கூட்டாளிகள், பங்குதாரர்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சமுதாயத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ குரு செவ்வாய் இருந்து குருமங்கள யோகம் அல்லவா, மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடைபெறக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் சிறப்பாக இருக்கு. என்ன மங்களகரமான விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெடு நாட்களாக குழந்தை பிறப்புல தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தது அல்லவா? எத்தனை செலவு வச்சிருந்தது, எத்தனை பிரார்த்தனை பண்ணீங்க, எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு திரிந்தீர்கள் அல்லவா? ஸோ அதுக்கு ஒரு நல்ல விடை, ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக இந்த 44 நாட்கள்ல அமையும். ஒரு வேலையில பார்த்தீங்கன்னா சரியா செட் ஆகலை, வேலை எத்தனையோ இடத்துல மாறி மாறி இருக்கிறேன், ஆனா ஒரு இடத்துல செட் ஆக முடியலையே என்று இருக்கவர்கள் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஏன்னா குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கணும், உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி கொடுக்கணும், ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், ஒரு பதவி புகழ் கிடைக்கணும், அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களை யாரெல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தார்களோ அவரெல்லாம் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, உங்களுக்கு உண்டான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. உங்களை புரிந்து கொள்ளாத, அதாவது உங்களோட இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் உங்களை புரிந்து நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. என செவ்வாய் என்பது அதிகாரம், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். அரசு எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்கள் அரசு எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுத்து அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை. குரு என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வது, யாத்திரைகளுக்கு செல்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த குருவினுடைய தன்மைகள் அத்தனையும் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நற்பலனை கொடுக்க போகிறது. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கார். செவ்வாய் நன்றாக இருந்து விட்டாலே முதல் சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த பிணக்குகள், அதாவது பாக பிரச்சனை, இந்த சொத்து பிரச்சனை, இது மாதிரிலாம் தீர்ப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தும். கட்டிடம் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை கொடுக்கும். அதாவது ஒரு வீடு கட்ட வேண்டிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும், அல்லது வீடு வாங்கக்கூடிய தன்மை, அல்லது நிலத்தை வாங்கக்கூடிய தன்மை, அல்லது விவசாய பூமி செய்யக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரியான தன்மை, நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை பிரச்சனைகள் அத்தனையும் விளக்கக்கூடிய, அதை சால்வ் செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த 44 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஏன்னா செவ்வாய் நல்லா இருக்கார் அல்லவா, அப்ப செவ்வாய் என்னாலே காவல்துறைன்னு சொல்லலாம், இராணுவம் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை, மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் நாட்டம். ஸோ இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் மருத்துவத்துறையில் ஜொலிக்கணும் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இந்த கோச்சாரம், அந்த குரு செவ்வாய் இணைந்து ஒரு நல்ல சுபத்துவமான தன்மையில் இருக்கிறதுனால மருத்துவத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பீர்களவா, ஸோ அந்த எண்ணங்களும் உங்களுக்கு ஈடேறக்கூடிய வகையில் இருக்கு. ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கேயே குடியுரிமை வாங்கி செட்டில் ஆகணும், அதற்காக ஒரு PR apply பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த குரு செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகத்தால் மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ அல்லது ஒரு நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.